வணக்கம் வணக்கம் குழந்தைங்களா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்க பூங்குடியத்தை. நான் இன்னைக்கு என்ன கதையோட வந்திருக்கேன் அப்படின்னா, குழந்தைகளான உங்களை பற்றிய ஒரு கதை தான் நான் இன்னைக்கு சொல்ல போறேன். குழந்தைகள் தான் வாழ்க்கையை எப்படி மகிழ்ச்சியா போட்டி பொறாமை இல்லாம சந்தோஷமா வாழணும் அப்படின்னு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு தாய் மாணவர்கள். ஸோ உங்களை பற்றியான ஒரு கதை தான் நாம இன்னைக்கு கேட்க போறோம். அந்த கதையோட பேரு மகத நாட்டிற்கும் கஜக நாட்டிற்கும் இடையே நடந்த போர். இந்த கதை தேன்முட்டாயி சிறார் சிறுகதைகள் என்ற புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு கதை. இந்த புத்தகத்தை எழுதியவர் vizhiyan என்கின்ற உமாநாத் மாமா. இவர் குழந்தைகளுக்காக நிறைய நிறைய கதை புத்தகங்கள் எழுதியிருக்கிறாரு. கிச்சா பச்சா, மலைப்பூ, பென்சில்களின் அட்டகாசம், முன்ன ஒரு காலத்துல வளையல்களின் அட்டகாசம், இப்படி நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பெற்றோர்களுக்காகவும் கல்வி சார்ந்து நிறைய பேசியும் எழுதியும் வருகிறார். இதற்காக நிறைய விருதுகளும் அவர் வாங்கியிருக்கிறார். அவர் எழுதிய தேன் முட்டாயி அப்படின்ற ஒரு சிறார் சிறுகதையிலிருந்து கதை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம். அப்படியே அந்த தெரு ஃபுல்லா பார்த்தீங்கன்னா குழந்தைங்க பயங்கரமா விளையாடிட்டு இருக்காங்க. ஏ ஆய் ஊ இன்னும் ஒரே சத்தம், எங்க பார்த்தாலும் ஒரே மகிழ்ச்சியா குழந்தைங்க விளையாடிட்டு இருக்காங்க. அங்க ஒரு குட்டி பையன், கணியன் ஒரு பையன், அவனும் எல்லா குழந்தைங்களோட சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா விளையாடிட்டு இருந்தானா. அப்ப அவனுடைய அம்மா கணியனை கூப்பிட்டாங்க. அம்மா கூப்பிட்ட உடனே தாமதமே இல்லாம வேகமா கணியன் ஓடி வந்தானா. அம்மா அம்மா ஏம்மா கூப்பிட்டீங்க அப்படின்னு ஓடி வந்தானா. இப்படி திரும்பி பாக்குறான், அம்மாவோட கண்ணுல கண்ணீர் அப்படியே அவங்க கத் அவங்க கண்ணு ஃபுல்லா கண்ணீர் நிரம்பி வழிஞ்சுக்கிட்டு இருக்கு. இவனுக்கு என்னன்னே தெரியல. அம்மா பின்னாடியே போறான். போனா அப்பா எங்கேயோ ஒரு புதுவிதமா உடையெல்லாம் போட்டுக்கிட்டு வாழெல்லாம் எடுத்துக்கிட்டு எங்கேயோ தயாராயிட்டு இருக்காரு. இது வந்து முன்ன நடந்த கதை. அப்பா எங்க போறாரு தெரியலையே, இது மாதிரி உடை அவர் போட்டதே இல்லையே அப்படின்ட்டு போய் வேகமா போய் தந்தையே தந்தையே எங்க போறீங்க அப்படின்னு போய் பையன் கேட்டானா. போர் அப்படின்னு அவரு அப்படியே வீரமா சொன்னாரா. போரா அப்படின்னா அப்படின்னு உடனே இவர் சொல்றார், ஆமாம் தம்பி, போர். நம் மகத நாட்டிற்கும் பக்கத்து நாட்டு கஜக நாட்டிற்கும் இடையே போர். அந்த போருக்குத்தான் நான் செல்கிறேன் அப்படின்னு அப்பா சொன்னாரா. கணியனோட அப்பா மகத நாட்டோட போர்ப்படையில இருக்கிறார். இந்த நாட்டுல பல நூறு வருஷங்களா போரே நடக்கலையாம். ரொம்ப நாளுக்கு பின்னாடி நடக்கிற போர். அம்மா ஓயாம அழுதுகிட்டே இருக்காங்க. ஏன்னா நூறு வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு போர்ல தான் கணியனோட தாத்தா இறந்து போயிருக்காரு. அதை சொல்லி சொல்லி அழுதுட்டே இருந்தாங்களா. உடனே ம் வீரன் இருக்கும் வீட்டில் அழக்கூடாது அப்படின்னு கணியனோட அப்பா வேகமா சொல்லிட்டு, நான் சென்று வென்று வருகிறேன் அப்படின்னு படைகள்லாம் இருக்கிற திசையை நோக்கி வேகமா அப்படியே கம்பீரமா ஒரு நடை போட்டு போறாரா. அங்கதான் பார்த்தா நிறைய நிறைய போர்க்கருவிகள், வில், வாள், ஈட்டி, வேல் அப்படின்னு நிறைய இருந்துச்சா. யானைகள், குதிரைகள் எல்லாம் நின்று இருந்தாங்களா. நிறைய மனிதர்கள், ஒரு வித்தியாசமான உடை, தலைக்கு காப்பு, கையில வில் எல்லாம் வச்சுக்கிட்டு எல்லாரும் வரிசையா நின்னுட்டு இருக்காங்களா. இதையெல்லாம் பார்த்துட்டு கணியனுக்கு ஒண்ணுமே புரியல. சரி, நம்ம நம்ம நண்பர்கள் விளையாடுற இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் திரும்பி அங்க போறான். அங்க போனா எல்லா நண்பர்களும் அது வரைக்கும் சந்தோஷமா இருந்தவங்க அவங்களும் சோகமாவே இருக்காங்க. ஏன்னா எல்லார் வீட்டில இருந்து யாராவது ஒருத்தர் போருக்கு போயிருக்காங்களா. ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கவே இல்லை, ரொம்ப சோகமா உட்காந்துருக்காங்க. அந்த நாட்டோட இளவரசனுக்கும் பாத்தீங்கன்னா இவங்களோட வயசு தான், கணியனோட வயசு. அவனுமே இவனோட கூட்டாளி தானா. எப்பயும் இவங்களோட தெரியாம அரண்மனையில வெளியே விட மாட்டாங்க. தெரியாம ஓடி வந்து அவனும் தங்கச்சி இவங்களோட தான் விளையாடுவாங்களா. இவங்க விளையாடுற அந்த இடம் இன்னைக்கு ஒரு சத்தமும் இல்லை, ஒரு மகிழ்ச்சியும் இல்லை. அப்படி ஏலாம் ரொம்ப சோகமா இருக்காங்க. ஒரு பையன் சொல்றான், டேய் போர்னா நிறைய பேருக்கு காயமெல்லாம் ஆகும் தெரியுமா, ரத்தம் நிறைய கொட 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 கொடன்னு ரத்தமெல்லாம் வரும் தெரியுமா அப்படின்னு ஒரு பையன் சொல்றான். இன்னொரு பையன், ஆமாண்டா, அது மட்டும் இல்ல, நிறைய பேரு இறந்து கூட போயிருவாங்க தெரியுமா அப்படின்னு சொல்றானா. அதோட நிறைய நிறைய பொருள் எல்லாம் சேதமாகும் அப்படின்னு இன்னொரு பையன் சொல்றான். அதோட இவங்க கூட்டிட்டு போறாங்கல்ல யானை குதிரை, இவங்களுக்குமே அடிபடும், அவங்களுமே இறந்து போயிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ரொம்ப வருத்தப்பட்டு பேசுறாங்களா. கணியனுக்கா இதை கேட்ட உடனே, நண்பர்களே நாமாச்சும் இதைய மாற்றுவோம், இந்த போர் இது எதுவுமே நமக்கு வேண்டாம் அப்படின்னு கணியன் சொல்றாராம். எல்லாரும் என்னமோ சேர்ந்து நண்பர்களெல்லாம் சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல அப்படின்னு போர் சங்கு முழங்குதான். போர் சங்கு முழங்குனதையும் எல்லா படையும், காலாட்படை, வில்படை, வேல்படை, யானைப்படை, குதிரைப்படை எல்லாருமே ஒருவர் பின்னாடி ஒருவர் வேகமா கம்பீரமா அணிவகுத்து நடக்கிறாங்க. டக் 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 டக்னு குதிரை சத்தம், யானை வேகமா போகுது, யானை மேல உட்கார்ந்துருக்காங்க, போர்க்கருவிகளை எடுத்துட்டு எல்லாரும் நடந்து வராங்க. பக்கத்து தேசத்து படையும் அதே மாதிரி கிளம்பி வருது. ரெண்டு நாட்டிற்கும் இடையில இருக்கக்கூடிய போர்க்களத்துல தான் இந்த போர் நடக்க போகுது. போர் காலையெல்லாம் நடக்கும். மாலை சாயந்தர நேரம் ஆன உடனே மறுபடியும் அப்படின்னு அந்த சங்கு ஊதுவாங்க. அதோட போரை நிறுத்திடணும், சண்டை கட்டுறதையெல்லாம் நிறுத்திடணும். மறுபடியும் காலையில நடக்கும். போர்க்களமே பார்த்தா ரத்தத்துல மிதக்கும். ஆனா இந்த போருக்காக எல்லாரும் பயங்கர உற்சாகமா வெற்றி வெற்றி வெற்றிவேல் வீரவேல் அப்படின்னு முழங்கிட்டு வேகமா போர்க்களத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்க. போர்க்களத்துக்கு போன உடனே பார்த்தா அந்த போர்க்களத்துல நடமாட்டம் இருக்குது. போர் நடக்கிற இடம் எப்பயுமே பயங்கர அமைதியா இருக்கும். ஆனா அங்க சில பேர் நடமாடிட்டு இருக்காங்க. என்னடா குழப்பம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல போய் பாக்குறாங்க. பார்த்த உடனே படை வீரர்களுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. முன்னாடி போகலாமா நிக்கலாமா அப்படின்னு எல்லாம் நிக்கிறாங்க. வர்ற படைகள் ஃபுல்லா அப்படியே நிக்க ஆரம்பிக்குது. தளபதிகளுக்கும் என்ன செய்யறதுன்னு தெரியல, அரசருக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. உடனே வீரர்கள் அங்கிருந்து வேகமா அரசர் இருந்த ரதத்தை நோக்கி ஓடுனாங்களா. மன்னா மன்னா, கீழே இறங்கி வாருங்கள் மன்னா, போர்க்களத்தில் ஒரு பெரிய அதிர்ச்சி மன்னா அப்படின்னு சொல்றாரு. அரசருக்கு எதுவுமே புரியல. அவர் ரதத்திலிருந்து இறங்கி முன்னாடி போறார். அதே மாதிரி எதிரி நாட்டு கஜக நாட்டோட அரசரும் நடந்து வர்றார். வந்து பார்த்தா என்ன இருந்துச்சு தெரியுமா? அந்த போர்க்களத்தோட நடுவுல ரெண்டு நாட்டை சேர்ந்த சிறுவர்கள் அங்க வந்து விளையாடிட்டு இருக்காங்க. என்ன என்ன சத்தம் அங்க போக போக கேக்குதுன்னா கபடி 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 அப்படின்னு சத்தம் கேக்குது. ஆமா, ரெண்டு நாட்டு சிறுவர்கள் சேர்ந்து அங்க கபடி விளையாடிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு நாட்டோட இளவரசர்களும் இருக்கிறாங்க, இளவரசிகளும் அங்க இருக்கிறாங்க. ரெண்டு அரசர்களுக்குமா ஒண்ணுமே புரியல. திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. என்னடா இது, போர் நடக்கிற இடத்துல வந்து விளையாடிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அரசருக்கு ஒண்ணுமே புரியல. அப்பதான் கணியன் வேகமா முன்னாடி வந்தானா. முன்னாடி வந்து சொன்னானா, அரசே, எங்களுக்கு கண்டிப்பா இந்த போர் நடக்கிறதுல சுத்தமா விருப்பமே கிடையாது. நீங்கெல்லாம் வயசானதுக்கு அப்புறம் இந்த நாட்டை குழந்தைகளான எங்க கையில தானே கொடுக்க போறீங்க. நாங்க சொல்றோம், எங்களுக்கு வேண்டாம், இந்த போரும் வேண்டாம், நாட்டை அதோட பரப்பை அதிகப்படுத்துறது எதுவுமே வேண்டாம். இந்த போர்னால நாட்டுல பாதி பேரு கை இல்லாம கால் இல்லாம நிறைய பேர் இறந்தும் போயிருவாங்க. அதனால எங்களுக்கு இந்த போர் வேண்டாம், எங்களுக்கு அமைதி தான் வேணும். இந்த போரை நிறுத்தணும்னு நாங்க ஆசைப்படுறோம். அதனால இங்கிருந்து நாங்க பக்கத்து நாட்டு இளவரசுக்கு புறா மூலமா தூது விட்டோம். அவரும் இதுக்கு சம்மதம் சொல்லிட்டாரு. அதனாலதான் நாங்க இங்க கபடி போட்டி நடத்திக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு கணியன் சொன்னானா. அந்த நேரத்துல கபடி போட்டி பயங்கர விறுவிறுப்பா நடந்துட்டு இருக்கு. எல்லாரும் அவுட் ஆயிட்டாங்க. ரெண்டு பக்கத்துலயுமே ரெண்டு நாட்டோட இளவரசர்கள் தான் இருக்கிறாங்களா. ரெண்டு படையுமே ஆவலா காத்திருக்கு. உடனே இந்த மனிதர்கள் போரை விட்டுட்டு கபடியில நம்ம நாடு தான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சபா ஷபாஸ் மகத நாட்டு அரசர் முன்னேறி வரும்போது கபடி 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 விடாத விடாத புடியவன அவனா அப்படின்னு இவங்க கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே ரெண்டு பேரும் கபடி விளையாடுவாங்க அப்படின்னு எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. வேகமா கஜக நாட்டு இளவரசர் தொட போறாரு. மகத நாட்டு இளவரசர் திடீர்னு அங்க நின்று சிரிச்சுக்கிட்டே கட்டி பிடிக்கிறார். இவங்களுக்கு ஆஹா, விளையாட்டுலையாவது நம்ம நாட்டை ஜெயிக்க வைக்கலான்னு பார்த்தா இப்படி ஆயிருச்சே அப்படின்னு பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே வந்து சொல்றாங்களா, நாங்க விளையாடி போட்டியில ஜெயிக்கிறது தோக்கிறதுக்காக கிடையாது, இந்த போரை நிறுத்துறக்காகத்தான். விளையாட்டுல கூட போட்டி, வெற்றி, தோல்வி வேண்டாமே, எப்பவும் மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கலாமே அப்படின்னு சொல்லி சொன்னாராம். சொன்ன உடனே அரசர்களுக்கு வெக்கமா போயிருச்சு. வெட்கி தலை குனிஞ்சிட்டு அவங்களும் ஒருத்தர் ஒருத்தர் பேசாம பக்கத்துல போய் நின்று கட்டி பிடிச்சுக்கிட்டாங்களா. இனிமேல் நம்ம சண்டையே கட்டக்கூடாது, நம்ம குழந்தைகள் நமக்கு கத்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு பேசிட்டு இருவரும் கை கோத்துட்டு போனாங்களா. படை வீரர்களும் மகிழ்ச்சியா ஒருவர் ஒருவர் கையை கோத்துக்கிட்டு நடந்து போனாங்களாம். பாத்தீங்களா, பெரியவங்க எப்படி நடந்துக்கிட்டாங்க, குழந்தைகள் எப்படி நடந்துக்கிட்டாங்கன்னு. அதைத்தான்
பிள்ளைகளாயிருந்தவர்தான் பெரியவரானார், அந்த பெரியவர்கள் கோபத்தினால் சிறியவரானார். கள்ளமில்லா உள்ளத்தினால் பிள்ளைகளெல்லாம் என்றும் கண்ணெதிரே காணுகின்ற தெய்வங்களானார். குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று, குற்றங்களை மறந்துவிடும் மனத்தால் ஒன்று.
இப்படின்னு அன்னைக்கே பாடி வச்சுட்டு போயிட்டாங்க. ஏன்னா அந்த கள்ளமில்லாத குழந்தைகளான நீங்கள் தான் எங்களுக்கு மகிழ்ச்சியா வாழ்றத சொல்லிக்க கொடுக்கக்கூடிய எங்களுடைய தாய் மாணவர்கள். இந்த கதையும் அதைத்தான் சொல்லுது. என்ன குழந்தைகளை, கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அடுத்த வாரம் வேற கதையோட வரேன். Tata, bye bye.